அனுமன் கவசம் துதிப்பயன் அஞ்சனை மைந்தன் அனுமனை போற்றிடின் நெஞ்சில் பலம் வரும் வஞ்சனை போக்கிடும் வாயுவின் புத்திரனால் பல்வினை நோய்தீரும் நிஜம் கவசம் சிரஞ்சீவி அனுமனின் சிரசினை காக்க ஸ்ரீராம பக்தனின் சீர் சடை காக்க நெறிமேவி நின்றவனின் நெட்டியை காக்க புவியினில் நீண்டவனின் புருவங்கள் காக்க இமயத்தில் நிற்பவனின் இமைகளை காக்க சமயத்தில் வந்தென்னை சடுதியாய் காக்க வீரத்தின் வீரனின் விழிகளை காக்க வீசிடும் கார்டோனின் விழி மூடிகளை காக்க நாரண பிரியனின் ஆசியை காக்க காரண பொருளேயின் காலமே காக்க முழு ஞானம் கொண்டவனின் மூக்கினை காக்க வாக்கிலே வல்லவனின் வாயினை காக்க வெற்றிலை பிரியனின் வெற்றியை காக்க பற்றியே வந்தினை பற்றுடன் காக்க பல்வித்தை கற்றவனின் பற் களை காக்க நல் மனம் கொண்டவனின் நாவினைக் காக்க நாடியே வந்தென்ற நாடியை காக்க தேடியே வந்தென்னை தேவனை காக்க கரிமலை கடந்தவனின் கன்னங்கள் காக்க கடுகதியே வந்தேன் கழுத்தினை காக்க கயிலையின் வாசனின் கை கால்கள் காக்க கதிரவனின் மாணவன் கருணையை காக்க நல்லருள் செய்பவனின் நகங்களை காக்க அல்லன அழிப்பவனின் நகம் தனை காக்க நெடுமெனியானவனின் நெஞ்சினை காக்க சுடு அக்னி வென்றவனின் சூற்றுமம் காக்க இடு கண் களைபவனின் இடுப்பினை காக்க இது கண்ணின் மணிகளை இருட்டிலும் காக்க தோல் வலிவு கொண்டவனின் தோள்களை காக்க தோன்றிய புகழவனின் தொடைகளை காக்க குரங்கின தலைவனின் குறியினை காக்க குருவாகி வந்தின் குருதியை காக்க திசையெல்லாம் எல்லாம் தீரிந்தவனின் தசையினை காக்க விசையென பாய்ந்தென் செவிகளை காக்க நடுவாகி நின்றென் முதுகினை காக்க நவென்றிடும் தேவன் நரம்புகள் காக்க ஒன்பது வாசலை ஒப்பிலான் காக்க பொன்பட வண்ணம் புண்ணியன் காக்க இளமையும் முதுமையும் இனியவன் காக்க இரவிலும் பகலிலும் நீ காக்க உலகத்தின் நாயகனின் நுயிரினை காக்க கலகத்தில் இருந்தென்னை கதி தந்து காக்க நிலையற்ற வாழ்வினில் நிமலனர் காக்க என இருந்தென்னை சீலனர் காக்க ராமனின் பக்த இதயத்தை காக்க சுக்ரீவன் தோழனின் சுவாசத்தை காக்க உடலுள்ள மின்று உறுதியாய் காக்க கடல் தாண்டி வந்தவனின் குடல்களை காக்க வளமிக்க வாழ்வினை வாயுமகன் காக்க வாழையடி வாழையாய் வாழ் திட காக்க இம்மை என்னாலும் முன்னிழலினால் காக்க இம்மையிலும் மருமையிலும் ஈடிலான் காக்க நோய் நொடிகள் வராமல் நொடியினில் காக்க தாய் போலவே தயவுடன் இன்மேனி காக்க நவ தோஷம் நீக்கி நாளும் நீ காக்க தவ கோலம் கொண்டவன் தயவுடன் காக்க தீராத நோய்களை தீர்த்து நீ காக்க காக்க தீராத செல்வங்கள் வந்திட காக்க காக்க ஈரேழு பூவனத்து உறவுகள் காக்க பாராளும் மன்னர்கள் நட்பு கொள் காக்க பஞ்ச பூதங்கள் என்னை பகைக்காது காக்க பஞ்சங்கள் சேராது என் மனம் தன்னை காக்க பில்லி பெய் சூன்யங்கள் நெருங்காது காக்க பிள்ளை என்ற நைனி பிரியமை காக்க அரக்கர்கள் பூதங்கள் அண்டாமல் காக்க இரக்க மறு மாந்தர்கள் எதிரின்றி காக்க சீரை சென்று வாடாமல் சீருடன் காக்க மறை எல்லாம் போற்றும் முந்தன் மலரடிகள் காக்க இல்லாமை நீக்கியன இறைவாணி காக்க பொல்லாத பாசி என்னை அண்டாது காக்க கடன் தொல்லை தீர்த்தென்னை காக்க கலியுக கொடுமைகள் களிந்திட காக்க செய்தோழில் கருமங்கள் செய்வதை காக்க வருந்தாமல் என்னை மேன்மையாய் காக்க புலத்திலும் புத்திர புத்திரி காக்க தவத்திலே வந்து காக்க விஷயந்துக்கள் கொட்டாது காக்க கொடுமை கொள் நுண்ணுயிர் வாட்டாது காக்க பானமும் வையமும் வள்ளம் பேர காக்க தானமும் தர்மமும் தழைத்திட காக்க நல்லோர் தம்முறவுகள் நலிவின்றி காக்க எல்லோரும் என்னை கண்டு வணங்கிட காக்க கனவிலும் நனவிலும் கருத்துடன் காக்க நினைவுகள் நீங்காது நிலை பெற காக்க மானத்தில் பங்கங்கள் நீராது காக்க துவண்டிங்கு வாடாது காக்க நீளாயுள் நிறை செல்வம் தந்தினை காக்க வால் கொண்ட மணியினால் வந்தென்னை காக்க மரணத்தில் வாசலில் மாருதி காக்க சரணத்தை தந்தின் அரணின காக்க பிறவி பிணியதை தீர்த்து நீ காக்க பிறவாமை தந்தென்னை பிரியமை காக்க முனிவரும் தேவரும் எனக்கு அருள் செய்ய காக்க பனி தரும் திங்கள் என்ன ஒளி தந்து நீ காக்க இனி வரும் காலங்கள் இனித்திட காக்க பிணி ஏதும் வருந்தாமல் நணி செய்து காக்க பார்க்கனி பார்க்க குண் திருவிழிகள் பார்க்க என் பாவங்கள் போக்க குண் பார்க்க தீட்கனி தீர்க்க என் தீவினைகள் தீர்க்க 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 குன் திருவிழியால் பார்க்க பார்க்கனி பார்க்க குண் அருளினை பார்க்க காக்கனி காக்ககுன் கதி தந்து காக்க ஆஞ்சனியனி காக்க வாயுமைந்தனி காக்க ராம பக்தனி காக்க ராம பக்தனி காக்க ஸ்ரீராமதூதனி காக்க जय रामदूदनिकाक काक श्रीरामदूदनि काक जय रामदूदनि काक अञ्जनैमैन्दनि रामभक्तनि श्रीयाञ्जनीया पोटी